வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இலவச கண் பரிசோதனை முகாம் செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் ரோட்டரி சங்கம், சென்னை போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை, வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் தொடங்கப்பட்டது. மகா கணபதி ஆலயம், வ உ சி நகர், சிப்காட் இந்த பகுதியில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சிப்காட் ரோட்டரி சங்கம் தலைவர் பி விநாயகம் அவர்கள், டாக்டர் பி அரவிந்த்குமார் செயலாளர் அவர்கள், பி மோனிஸ்குமார் பொருளாளர் அவர்கள், ஏ எம் யு யூசப் இயக்குனர் அவர்கள், பி பரத்குமார் இயக்குனர் சமூக சேவை மேம்பாடு அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை சிப்காட் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியமைக்கு இந்த முகாமில் கலந்து கொண்டவர்கள் இவர்களை மனதார பாராட்டினார்கள். இந்த முகாமில் பரிசோதனை செய்தல், கண்ணில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் சொல்லி அதற்கான மருந்துகள், மாத்திரைகள், ஆலோசனைகள், தேவைப்படுபவர்களுக்கு கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஆலோசனை வழங்குதல் போன்ற சிறப்பான ஆலோசனைகள் எல்லாம் டாக்டர்கள் வழங்கினார்கள்.